சமீப காலமா இந்திய மக்கள், அதாவது எல்லா மாநிலத்திலையும் அதிக அளவு எதிர்கொள்ளப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வந்து மொழி விவகாரமா தான் இருந்துட்டு இருக்கு. காரணம், நாட்டுடைய ஒரே மொழியா ஹிந்தியை மாத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பாஜக அரசு மற்ற மாநிலங்களுடைய தாய்மொழிகளை வந்துட்டு அழிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதுக்கான பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல தான் இந்தியாவுடைய தலைமை நீதிபதியான BR Gavai அவர்கள் வந்துட்டு தன்னுடைய ஒரு பழைய பள்ளி நிகழ்வுல வந்துட்டு உரையாடும் போது தன்னுடைய தாய்மொழியில பேசி பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இது வந்து இந்தியா முழுவதுமே இந்தி மொழியை கட்டாயமாக்கக்கூடிய பாஜக அரசுடைய முயற்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு துணிச்சலான பதிலடியாக தான் இருக்கு. இது வந்து மொழி விவகாரத்துல ஒரு புதிய அளவுக்கான மின்னலை ஏற்படுத்தி இருக்கு. மாநில மொழிகள் மீது இருக்கக்கூடிய இந்த போராட்டம் அப்படின்ற விஷயம் இப்போ ஒரு புதிய அத்தியாயமா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்னெழுந்திருக்கு. இப்போ இதை பத்தின முழுமையான விவரத்தையும் பின்னணியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ மொழி அப்படின்றது ஒருத்தருடைய பேச்சு முறையா மட்டும் இல்லாம இது ஒரு மனிதனுடைய சிந்தனையுடைய அடிப்படையாக வந்துட்டு அமைஞ்சிருக்கிற விஷயமா இருக்கு. எப்படிப்பட்ட சொற்கள், எப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை வந்துட்டு நம்ம வடிவமைக்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாலெல்லாம் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரணி என்னன்னு பார்த்தோம்னா அது நம்முடைய தாய்மொழியாக இருக்கு. காரணம், நம்ம இந்த உலகத்துல வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல் நம்ம கத்துக்கக்கூடிய மொழியாக இருக்கிறது மோஸ்ட்லி தாய்மொழி அப்படின்ற ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு சமூகத்துடைய அடையாளமாகவும் அதோடைய கலாச்சாரம், கலை, பாரம்பரியம், மக்களுடைய உறவு முறைகள், கூடுதலா இருக்கக்கூடிய சமூக கொள்கைகள் இப்படின்னு எல்லாமே வந்துட்டு ஒரு மொழியால தான் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றது தான். இப்போ மொழி வழியா தான் அந்த சமூகத்துடைய எண்ணங்களை வந்து ஒரு தலைமுறையில இருந்து மற்றொரு தலைமுறைக்கு நம்ம கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அதனாலதான் வந்து மொழி அப்படின்றது ஒரு சமூகத்துடைய முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுறதாகவும் இருக்கு. இந்த அடையாளத்தை தாக்கக்கூடிய மாதிரி தான் பாஜக அரசு தொடர்ந்து சில முயற்சிகளை ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அது வெறும் ஒரு கல்வி கோள்களாக மட்டும் இல்லாம இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்துடைய அடையாளத்தையுமே அழிக்கக்கூடிய ஒரு செயலாகவே வந்து வெளிப்பட்டுட்டு இருக்கு. ஒரே மொழியை கொண்டு வர்றதுக்காக, அதாவது ஒரே மொழி அது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே அந்த ஒரு மொழியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த பாஜக அரசு அவங்களுடைய அணுகுமுறையும் சரி, அதாவது பல தொகை மொழியா இருக்கக்கூடியதையும் பல தொகை மதமா இருக்கக்கூடியதையும் பல்வகை மக்கள் ஒருங்கிணைஞ்சிருக்கக்கூடிய இந்த தேசத்துடைய அடிப்படையா இருக்கக்கூடிய சிந்தனையவே வந்து குலைக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கிற விஷயமாக இருக்கு. ஆக இப்போ இந்த அரசியல் சூழல்ல தான் இந்திய தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய BR Gavai அவர்கள் வந்துட்டு மிக நேர்மையாகவும் உணர்வுபூர்வமாகவும் தன்னுடைய தாய்மொழியிலுடைய முக்கியத்துவத்தை பற்றி ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு. அதாவது July 6ஆம் தேதியான நேற்று வந்துட்டு மும்பையில் இருக்கக்கூடிய கிர்கானில் இருக்கக்கூடிய தன்னுடைய பழைய பள்ளிக்கு வந்துட்டு அவர் விருந்தினராக சென்றிருக்கிறாரு. அங்கே நடந்திருந்த ஒரு சிறப்பு விழாவிலையும் அவர் உரையாற்றியிருக்கிறாரு. அப்போ அவர் ஒரு முக்கியமான கருத்தை வந்துட்டு, அதாவது சில முக்கியமான கருத்துக்களை வந்து அந்த உரையோட சமயத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதில் ஒன்றா தான் அவர் வந்து மராத்தி மொழியில தான் படித்ததாகவும், அதனால தான் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறதாகவும், தாய்மொழியில படிக்கும்போது பாடங்கள் வந்துட்டு மிகவும் ஆழமாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதையும், அதே நேரத்தில் தான் வாழ்க்கையும் நம்ம வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல நெறிமுறைகளையும் மதிப்புகளையும் வந்து நமக்கு தாய்மொழி வந்து உருவாக்கி தருது அப்படின்றது போன சில விஷயங்களை வந்துட்டு அதில் பகிர்ந்திருந்தார், கருத்தாக வந்து பகிர்ந்திருந்தாரு. அந்த உரையோடதுல தான் வந்துட்டு வெறும் ஒரு பழைய பள்ளியுடைய நினைவை மட்டும் அவர் அந்த இடத்துல வந்து பதிவு செய்யறதாக இல்லாமல், இது வந்து மாணவர்களுக்கு அவங்களுடைய தாய்மொழியில வந்து ஒரு கல்வி கற்றுக்கிறதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றதை எடுத்துரைச்சதோட, அதே போலவே வந்து பாஜக அரசு இந்தி மொழியை வலுக்கட்டாயமாக்கி அரசியல் முயற்சிக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கான உண்மையான எதிர்வினையாகவும் இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுறதாக இருக்கு. இப்போ முன்னதாக மகாராஷ்டிரா அரசு வந்து ஏப்ரல் மாதம் வெளியிட்டிருந்த ஒரு அரசு தீர்மானத்துல வந்துட்டு 1வது வகுப்புல இருந்து 5வது வகுப்பு வரைக்குமே ஹிந்தியை வந்துட்டு 3வது மொழியா கட்டாயமா இருக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அமல்படுத்துறதுக்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தாங்க. இது வந்து மராத்தி மொழியையும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அடையாளத்தையுமே வந்து பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு மாநிலத்துடைய வினோதமான தீர்மானமாக அது பார்க்கப்பட்டதாக இருந்துச்சு. இப்போ இங்க பொதுவாகவே வந்து ஹிந்தி எதுவும் பேசாம இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் அவங்களுடைய தாய்மொழியை ஒதுக்கி வைக்கக்கூடிய வகையில தான் பாஜக வந்து தேசிய ஒரு மொழி அப்படின்ற ஒரு பேர்ல நுட்பமா நுணுக்கமா வந்துட்டு ஒரு ஒன்றிய மையமா ஒரு அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கு மிகவுமே விரைஞ்ச ஒரு விஷயத்தை செயல்படுறாங்க. ஆனா இதுவே வந்து நாட்டுடைய பல வகை மொழி அடையாளத்துக்கு நேரடியா இருக்கக்கூடிய ஒரு தாக்குதலாகவே இது பார்க்கப்படுறதாக இருக்கு. இது போலதான் மகாராஷ்டிராவில் வந்துட்டு சிவசேனாவும் அதோட MNS உள்ளிட்ட கட்சிகள் வந்துட்டு இந்த திட்டத்துக்கு கடுமையான சில எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மாநில மக்களும் சரி, பெற்றோர்கள், கல்வியாளர்கள் ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து இந்த அதாவது 3வது மொழி கட்டாயமா ஹிந்தி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு எதிர்த்து வந்து குரல் கொடுத்திருந்தாங்க. ஆக வந்து அந்த தீர்மானத்துல இருந்து வந்துட்டு அரசு முழுமையாகவே பின்னடைஞ்சு கடைசியா ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு திருத்தம் செய்யப்பட்டு வேற ஒரு கவர்மெண்ட் ரெசல்யூஷனை திரும்பவே வந்துட்டு வெளிவிடுறாங்க. அதாவது அதுல என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்கள் வந்து 3வது மொழியா கட்டாயமா ஹிந்தி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இந்திய மொழியில ஏதாவது ஒரு மொழியை வந்துட்டு அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம், ஒரு வகுப்புக்கு 20 பேருக்கும் மேல வந்துட்டு அதே மொழியை தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல ஆசிரியர் வந்து அந்த ஒரு மொழிக்காக தனியா வந்து நியமனம் செய்யப்படுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மாதிரியான சோர்ஸ் வேற ஏதாவது ரெடி பண்ணுவாங்க அப்படின்றது போல இது போல திருத்தம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ரெசல்யூஷனை வந்து மீண்டும் வந்து அரசாங்கம் வந்து வெளியிடுறாங்க. இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, பாஜக அரசு மக்களுக்கு விரோதமா செஞ்சிருக்கக்கூடிய ஒரு கல்விக் கொள்கையை மறைக்கிறதுக்காக அவங்க தேடி தேடி செயல்பட்டிருந்த ஒரு முயற்சின்றது வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு.
இது வந்து மக்களுக்கான ஒரு சாதனையாக இருக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. அதிலே கூடவே வந்துட்டு அதிக அளவுக்கான ஒரு எதிர்ப்பை காமிச்சதாக சிவசேனாவும் MNS கட்சிகளும் வந்துட்டு மராத்தி மொழியை மறுபடியும் மீட்டெடுத்து மக்கள் கூட வெற்றியாக வந்துட்டு ஒரு கொண்டாட்டமாகவும் கொண்டாடி இருக்கிறாங்க. இதே போல தான் வந்துட்டு இப்போ நீதிபதி கவாய் அவர்களும் மராத்தியில வந்துட்டு உரையாடி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு வரலாற்றுடைய தருணமாகவும் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ அவர் வந்து அந்த அவருடைய பழைய பள்ளியில போயிட்டு நிகழ்த்தியிருந்த ஒரு உரையில வந்துட்டு ஒரு விஷயம் பேசுறாரு. அதுல முதல்ல அவர் அந்த அந்த உரையை ஆரம்பிக்கும் போதே வந்து நான் வந்து மராத்தியில பேசட்டுமா, எல்லாருக்கும் புரியுமா, அது போன்ற சில விஷயங்களை கேட்டுட்டு அவர் மராத்தி, அதை ஆங்கிலத்தெல்லாம் தவிர்த்துட்டு மராத்தி மொழியிலேயே தன்னுடைய முழு உரையுமே வந்து அவர் தொடர்றாரு. இதை கேட்கும் போது வந்து ஒரு சாதாரணமான ஒரு முடிவாக தானே இது இருக்கு, இதுல என்ன இருக்கு, அங்க மராத்தி வந்து பேசுறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற போல இருந்தாலும் ஹிந்தி மொழியை வந்து வலுக்கட்டாயமா திணிக்கிற முயற்சியில இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அங்க நடந்துட்டு இருக்க போது இந்திய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி ஒருத்தர் வந்து தன்னுடைய தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுத்து உரையாற்றுறது அப்படின்றது மிக முக்கியமானதாகவும் ஒரு உரிமைக்கான குரலாகவுமே அந்த இடத்துல பார்க்கப்படுறதா இருக்கு. அதே போலவே அவரோட உரையிலையுமே வந்துட்டு அவர் ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லியிருப்பார். அது என்ன அப்படின்னா, மராத்தி மொழி வந்து தன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வந்துட்டு முன்னேறத்துக்கான முயற்சிகளை, அதாவது முன்னேறத்துக்கான ஒரு அடிப்படையாக இருந்துச்சு அப்படின்றதும், அது அவருடைய வாழ்க்கையை கட்டமைச்சது எப்படி அப்படின்றதும், அது வந்து எந்த அளவுக்கான ஒரு பெரிய சக்தியாக இருந்துச்சுன்ற மாதிரியான சில கருத்துக்களையுமே அந்த இடத்துல அவர் பேசியிருந்தாரு. இந்த வார்த்தைகள் வந்து வெறும் ஒரு தன்னுடைய வாழ்க்கையில நிகழ்ந்த பெருமைக்குரிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதாக மட்டும் இல்லாம, இது வந்து மராத்தி மக்களுக்கான ஒரு அடையாளத்தையும் தாய்மொழியுடைய மதிப்பையுமே அதோட அந்த மொழியில நம்ம படிக்கலான்றதுக்காக அந்த மக்களுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கையை வந்து உறுதி செய்யறதுக்கான ஒரு உரையாடலாக தான் அந்த உரையாடல் வந்து பார்க்கப்படுது. இது வந்து மத்திய அரசுடைய ஹிந்தி திணிப்புக்கான போக்கையும், குறிப்பா வந்து இந்த இந்தி மொழியை கட்டாயப்படுத்தி மக்களுக்கு கொடுக்கறதுக்கான அந்த திட்டங்களுக்கு எதிரான ஒரு நேர்மையான பதிலடியாகவும் இந்த விஷயம் இருக்கிறதாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. பொதுவாகவே வந்து தேர்தல் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து பாஜக கட்சி வந்து மராத்தி இல்ல தமிழ் இந்த மாதிரியான சில மாநில மொழிகளை பற்றியெல்லாம் பெருமையாகவும் இது வந்து பண்பாடு, இது வந்து அடையாளம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே போலதான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா மராத்திய ஸ்மிதா, அப்புறம் தமிழர்களுடைய பண்பாடு, கன்னடத்துல இருக்கக்கூடிய பாரம்பரியம் மாதிரியான இந்த மாதிரியான சில வார்த்தைகள் எல்லாம் அவங்க தேர்தலுடைய பிரச்சாரங்கள்ல கண்டிப்பா இடம் பெற்றிருக்கும். ஆனா இந்த வார்த்தைகள் எல்லாமே இதுக்கான உண்மையான மதிப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட அதெல்லாம் கிடையாது. முற்றிலுமாக வெறும் அந்த பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் யுக்தியாக மட்டும்தான் அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ அந்த பிரச்சாரத்தோடைய சமயத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடிய பாஜக தேர்தல் முடிஞ்சு தேர்வுடைய முடிவு வந்து அவங்க வந்துட்டு ஒரு பதவியில உட்கார்றாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாநில மொழிகள் எல்லாத்தையுமே புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் குறிப்பா மத்திய அரசுக்கான ஒரு பதவியில அவங்க இருக்கும்போது ஒரே மொழி ஹிந்தி தான் அப்படின்ற ஒரு நோக்கை எந்த அளவுக்கு தீவிரமாக மக்கள் மத்தியில் இறக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கிறதுக்கான முயற்சியில தான் அவங்க ஈடுபடுவாங்க. இது ஒரு சாதாரண மாற்றமாக இல்லாமல் நாட்டுடைய பல்வகை மொழி அடையாளங்களை வந்துட்டு அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கான முயற்சியாக தான் இப்போ வரைக்கும் இது செயல்பட்டுட்டு இருக்கு. இதோட மொத்த அடித்தளமுமே 2020வது ஆண்டு கொண்டு வந்திருந்த தேசிய கல்விக் கொள்கையில 3 மொழி கொள்கை அப்படின்ற பேர்ல ஹிந்தி மொழியை மறைமுகமா எல்லா மாநிலங்களையும் கட்டாயமாக்கக்கூடிய திட்டமாக தான் அது உருவெடுத்துச்சு. இந்த திட்டத்தோட கீழே தான் மாணவர்கள் வந்து தங்களுடைய தாய்மொழி ஆங்கிலம் அதோட சேர்ந்து கூடுதலா மூணாவது மொழியா ஹிந்தியையும் தேர்வு செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தம் வந்து இந்த இடத்துல கொடுக்க வேண்டியதாக இருக்கு. வட இந்திய மாநிலங்கள்ல ஹிந்தி ஏற்கனவே முதன்மை மொழியா ஆகியன்னு ரொம்ப பல வருஷங்கள் ஆச்சு. இங்க வந்து மூன்றாவது மொழி அப்படின்னாலே வழக்கமா ஆங்கிலமோ இல்ல மற்ற மொழிகளாகவும் தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இங்க வந்து தென்னிந்தியாவிலேயோ இல்ல வடகிழக்கு மாநிலங்களோ இங்கெல்லாம் வந்துட்டு ஹிந்தி அப்படின்றது ஒரு அந்நிய மொழியாக தான் இருக்கு. இங்க ஹிந்தி திணிப்பு அப்படின்றது மாநில உரிமை மேல இருக்கக்கூடிய தாக்குதலாகவும் பார்க்கப்படுது. இப்போ மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா, பெங்கால், திரிபுரா, மணிப்பூர், நாகாலாந்து இந்த மாதிரியான மாநிலங்கள்ல மாணவர்கள் தாய்மொழியையே வந்து படிக்கிற ஒரு இடத்துல வந்து வலியுறுத்தி இருக்கிறதால மத்திய அரசு வந்து மூணாவது மொழியா நாங்கள் கொண்டு வந்து ஹிந்தியை கட்டாயமாக்கப்படுறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொண்டு வராங்க. அதாவது மறைமுகமான ஒரு அறிவிப்பை கொண்டு வராங்க. அதாவது இந்த கல்வி சார்ந்த சூழலை மாநில அரசுகளுடைய, அதாவது கல்வி நிர்வாகத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரத்தெல்லாம் பறிச்சு மத்திய அரசு கிட்ட ஒப்படைக்கக்கூடிய ஒரு சூழலை மாற்ற வேண்டிய முயற்சியெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்தி திணிப்பு அப்படின்றது மொழி பரிமாற்றமா மட்டும் இல்லாம அது வந்து மாநிலங்களுடைய தனித்துவத்தையும் கலாச்சார அடையாளத்தையும் அரசியல் சுயாதீனத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு நுட்பமான சூழ்ச்சியாக தான் இருக்கு. ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம்ன்றது தான் பாஜக அரசு பக்கம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இருக்கு. இது இந்தியாவுடைய அடிப்படையான பல்வகை தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயகத்துடைய ஆன்மாவையே வந்து சீர்குலைக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு நடவடிக்கையாக தான் இது பார்க்கப்படுது. இதுக்காக கல்வி நிபுணர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள்னு எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து எதிர்த்துட்டு வராங்க. மாணவர் ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயம் வேணும் அப்படின்னாலுமே அது தாய்மொழியோடைய வலுவான அடிப்படையாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பெரும்பான்மையான கருத்தாக இருக்கு. பொதுவாக மக்கள் உரிமைக்காகவும் தாய்மொழி நியாயத்துக்காகவும் நடக்கக்கூடிய இந்த விஷயம், இந்த பேச்சு அப்படின்றது தான் தொடக்கமாக அமையிறது அப்படின்ற விஷயம் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.